ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஐநாவே ரொம்பவே வற்புறுத்தி இருக்காங்க. இஸ்ரேல் தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சொன்ன எந்த ஒரு ஒப்பந்தத்தையுமே செயல்படுத்தலை. கிட்டத்தட்ட இந்த போர் நின்று பத்து நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆறாயிரத்தி ஐநூறு ட்ரக்குகள் இதுவரை உள்ளே போயிருக்கணும். அது உ உணவாகட்டும் இல்லை மருந்தாகட்டும் எதுவாக இருந்தாலும் ஆறாயிரத்தி ஐநூறு உள்ளே போயிருக்கணும். ஆனால் இதுவரை நீங்கள் ஆயிரம் கூட உள்ளே கொண்டு போகல. ஆயிரத்துக்கும் இருபது கம்மியாக தான் அவங்க உள்ளே கொண்டு போயிருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு தான் ட்ரக்குகள் உள்ளே போயிருக்குன்னா ஆறாயிரத்தி அறநூறு எங்கே, ஆயிரம் கூட இல்லைங்கிறது எங்கே? கிட்டத்தட்ட ஒரு ஏழுல ஒரு பங்கு தான் இவங்க கொண்டு போயிருக்காங்க. இவங்க சொன்னதில் ஏழுல ஒரு பங்குனா அந்த மக்களுக்கு அது பத்தாது. ஏன்னா அங்கே வந்து ரொம்பவே பட்னியாக இருக்காங்க. உணவு சுத்தமாகவே இல்லை, மருந்து சுத்தமாக இல்லை, டீசல்லாம் இல்லை. டீசல்லாம் இருந்தால் தான் அங்கே ஜென்ரேட்டர் இயக்க முடியும். அங்கே என்ன கரண்ட்டாக வந்துட்டு இருக்குன்னு கேட்டால் கரண்ட்டெல்லாம் பல இடத்துல வந்து சேதப்படுத்தப்பட்டாச்சு. தண்ணி வராது, கரண்ட் வராது. அதையெல்லாம் சரி பண்ணி விட்டாலும் கூட ஒரு சில பகுதிகளில் தான் வருமோ தவிர எல்லா பகுதிகள் வந்து அந்த கட்டுமானமே அமைஞ்சு அழிஞ்சு கிடக்குதுங்கிறனால வந்து இந்த மாதிரியான ட்ரக்குகளை நீங்கள் உள்ளே விட்டால் மட்டும்தான் எரிபொருளாகட்டும் உணவாகட்டும் மருந்தாகட்டும் மக்களுக்கு பயன்படுத்த முடியும்னு சொல்லியும் கூட இப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஐநாவும் வற்புறுத்தியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய காசாவுடைய ரெட் கிரசன்ட் அமைப்பு தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க, எங்களுக்கு நீங்கள் சொன்னதை கொடுக்கலன்ட்டு. அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு ஐநா சொல்லியிருக்காங்கன்னா இன்னைக்கு உலக நாடுகளே அதை ஒத்துருக்காங்கன்னு அர்த்தம். இந்த நேரத்தில் தான் பார்த்து என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காட்ட முக்கியமாக ட்ரம்ப்கிட்ட நியூயார்க்ல இருந்து என்ன பண்ணுறாங்க, நியூயார்க்குடைய ஊடகம் வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து ட்ரம்ப் வந்து என்ன வந்து பேட்டி அளிச்சிருக்காருன்னு பார்க்கும்போது இஸ்ரேல் தான் தொடர்ச்சியாக அத்துமீறதுக்கான முயற்சியிலே இருந்துட்டு இருக்காங்க. இஸ்ரேல் சொல்ற எதையுமே இஸ்ரேல் செய்யலை, எதையாவது ஒரு காரணத்தை தேடிட்டு இருக்காங்க, போற ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படிங்கக்கூடிய பயம் எங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுடைய விக்காஃப் அவர்களே எங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ட்ரம்ப்புடைய ஆலோசகர்களே என்ன பண்றாங்க, சொல்லிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் எதையோ காரணத்தை தேடிட்டு இருக்கான், போற ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு நம்மளை வச்சு பிணைக்கீரியை வாங்கி போட்டு இப்போ அவன் பாட்டு மறுபடியும் சண்டையை ஆரம்பிச்சு விட்டுருவானாட்டிருக்கு அப்படிங்கிற அளவுக்கு அவர்களுக்கே ஒரு பயம் இருக்கு. அதை தெளிவாக இன்னைக்கு நியூயார்க் டைம்ஸ் நவுலேயே வந்து அவங்க பேட்டி அளிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து இஸ்ரேல் மேலே வந்து இப்போ ட்ரம்ப்புக்கே நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கு. அதே சமயத்தில் ட்ரம்ப்கிட்ட கேள்வி கேட்கப்பட்டிருக்கு, இஸ்ரேல் தொடர்ச்சியாக காசால இருக்கவங்க வந்து அத்துமீறுறாங்கன்னு சொல்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு ஒன்றும் கிடையாது, காசால இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தா இப்போது அங்க இருக்கக்கூடிய போராளிகள் எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய எதிர்குழுகளை மட்டும்தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இஸ்ரேலை யாருமே தாக்கல. அன்னைக்கு இஸ்ரேலை தாக்கப்பட்டதாக சொன்ன தகவல் கூட வந்து பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய எதிர்குழுக்கள் என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதலை செஞ்சு அப்படியே காசா பக்கம் திருப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ட்ரம்ப் சொல்றாரு. ஆக்சுவலா அன்னைக்கு நடந்த விஷயம் வந்து மூன்று விதமா பதிவாயிருக்கு. இஸ்ரேலுடைய ரெண்டு சிப்பாய்கள் இறந்துட்டாங்க. அதை காரணமா வச்சு வான் தாக்குதல் செய்து காசால நாற்பத்தி ரெண்டு அப்பாவி மக்கள் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இறந்தாங்க. ஆனா இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா அந்த ரெண்டு அப் சிப்பாய்களையும் அழித்தது வந்து காசாவுடைய போராளிகள்னு சொல்லி தான் அடிச்சாங்க.
அதற்கு ஃபர்ஸ்ட் காசாவுடைய தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, அது நாங்கள் செய்யல, நீங்கள் தான் என்ன பண்ணியிருக்கீங்க, உங்களுக்குள்ளேயே வந்து மாற்றி ஃப்ரெண்ட்லி அட்டாக் பண்ணிட்டீங்க. அப்படி இல்லாட்டினா நீங்கள் எங்களுக்கு வச்ச கண்ணி வெடியில் மாறி நீங்களே என்ன பண்ணிட்டீங்க, உங்களுடைய வாகனத்தை ஏற்றுனால அந்த கண்ணி வெடி வெடிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் தகவல் வந்து ஃப்ரெண்ட்லி அட்டாக்னு சொன்னாங்க. ஆனால் இதை பொறுத்தளவுக்கு ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கும்போது, அங்கே இருக்கக்கூடிய எதிர்குழுக்கள் இருக்காங்களே, அதாவது இஸ்ரேல் மூலமாக காசாவை அழிக்கிறதுக்காக இஸ்ரேலே ஆயுதத்தை கொடுத்து செஞ்ச அந்த அபு சபா போன்ற குழுக்கள், அவர்களுக்கு இப்போது அங்கே பாதுகாப்பு இல்லாமல் போயிருச்சு. அவர்களுக்கு போர் நின்னதுக்கு பிறகு இஸ்ரேலும் கை கழுவிருச்சு. காசால இருக்கக்கூடிய போராளிகளும் என்ன பண்றாங்கன்னா அவங்கள வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. இனி நமக்கு வந்து இங்கே உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, நாம் இங்கே விட்டு எங்கேயும் போக முடியாது, இஸ்ரேல் எல்லாம் கூட்டிகிட்டு போய் அவன் வந்து என்ன பாதுகாப்பாக கொடுக்க போகிறான் அப்படிலாம் கொடுக்க மாட்டான். நீங்கள் எங்களுக்கு இப்போ ஹெல்ப் பண்ணீங்க ஒரு ரெண்டு வருஷமாக போரில், அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு நாங்கள் உங்களுக்கு காசு கொடுத்தோம், சாப்பாடு கொடுத்தோம், தண்ணி கொடுத்தோம், உள்நாட்டில் இருக்கக்கூடிய போராளிகளை சமாளிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவன் விட்டுட்டு போயிட்டான் இஸ்ரேல்காரன். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இஸ்ரேலுடைய ஆதரவு இல்லாமல் போனனால அவனுங்க கிரியேட் பண்ணி வச்ச அந்த துரோகி கும்பல் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி மறுபடியும் போர் ஆரம்பிக்கணும்னா காசால இருக்கிறவங்க தாக்குதல் செய்கிற மாதிரி நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு காசாவுடைய போராளிகள் தாக்குதல் செய்கிற மாதிரி இஸ்ரேலுடைய இராணுவத்தை அடித்ததுக்கு பிறகுதான் இஸ்ரேல் தாக்குதல் செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ட்ரம்ப் சொல்றாரு. அப்போ ஒட்டுமொத்தமாக ட்ரம்ப்பே வந்து பார்க்கும்போது காசாவின் பக்கம் நியாயம் இருக்கு, அவங்க வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்றாங்க, அவங்கள வந்து மீறதே வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கு எதிரானவங்க தான், அவங்கனால தான் இப்போ போர் வர்றதுக்கான முயற்சியில இருக்கு. பத்தாவதுக்கு இஸ்ரேலுடைய அமைச்சர்களும் வந்து போரை தூண்டக்கூடியவங்க தான், இஸ்ரேல் தான் போரை கொண்டு வருவாங்களோ தவிர காசால இருக்கவங்க போரை கொண்டு வர மாட்டாங்க அப்படிங்கிறதை ட்ரம்ப்பே சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு முக்கியமான விஷயம், அரபு படைகளை நாங்கள் உள்ள விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ட்ரம்ப் சொல்லிட்டாரு. ஏன்னா அரபு படைகளுடைய தேவையே கிடையாது, காசால இருக்கிறவங்க எல்லாருமே நாங்கள் சொல்கிற எல்லா ஒப்பந்தத்தையும் ஃபாலோ பண்ணிட்டாங்க, அவங்க ஒன்று கூட அத்துமீறல, அப்புறம் எதுக்கு அரபு படை? அவர்களை அடக்கிறதுக்கு தான் அரபு படை தேவைப்படுமோ தவிர அந்த அரபு படை வர்றதுனால வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியுமோ தவிர அவங்க ஆல்ரெடி எங்களுக்கு கண்ட்ரோலாக தான் இருக்காங்க, ஆல்ரெடி அவங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்க கரெக்டாக தான் இருக்காங்க, அவங்க லைனுக்குள்ளே தான் இருக்காங்க, அதனால நாங்கள் அரபு படைகள் இப்போ தேவையில்லைன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. முதல்ல வந்து காசாவுடைய போராளிகள் அரபு படைகளை உள்ளே விடக்கூடாதுன்னு மிரட்டி வச்சிருக்காங்க, இல்லாட்டினா நாங்கள் சமாதானத்துக்கு வரமாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ட்ரம்ப் வந்து அதை இப்படி சொல்றாரு. எப்படி இருந்தாலும் இதை ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, காசாவுடைய போராளிகளுடைய ஒப்பந்தத்துக்கு ட்ரம்ப் வந்து சரணடைஞ்சிட்டாரு, அதனுடைய எல்லா நிபந்தனைகளையும் ட்ரம்ப் வந்து பின்பற்றி கொண்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போராளிகளே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இல்லாம ஒரு பக்கம் கனடா வேற என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கனடால இருந்து சொல்லிட்டாங்க, இனிமேல் நீங்க இஸ்ரேலுடைய பிரதமர் வந்து எங்களுடைய வான்பரப்புக்குள்ளேயோ எங்களுடைய நாட்டுக்குள்ளேயோ வந்தால் நாங்கள் கைது பண்ணுவோம், ஐசிசியுடைய உத்தரவை நாங்கள் மீற போறதில்லைன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. எந்த நேரம் வேணால் கனடா வழியாக போனால் இஸ்ரேலுடைய பிரதமருக்கு கைதி உறுதி அப்படிங்கிறது இன்னைக்கு தகவல் வந்திருக்குது. இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.